பெண்கள் வங்கிக் கணக்கில் இன்று ரூபாய் 5,000 வரவு வைக்கப்படும் என்று முதலமைச்சர் MKStalin அதிரடி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தேர்தலை காரணம் காட்டி 3 மாதங்களுக்கு உரிமைத் தொகையை முடக்க பார்க்கிறார்கள். முந்திக் கொண்டது நமது திராவிட மாடல் அரசு. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கான முன்பணமான ரூபாய் 3,000, கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக ரூபாய் 2,000 என 1.31 கோடி கலைஞர் மகளிர் உரிமை திட்ட பயனாளிகளுக்கும் இன்று காலை 5,000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. திராவிட மாடல் 2.0வில் 1000 ரூபாய் உரிமைத் தொகையை 2000ஆக உயர்த்தி வழங்குவோம். இது என் சகோதரிகளுக்கு இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொடுக்கும் வாக்குறுதி என்று தெரிவித்துள்ளார். சேலம் சீலநாயக்கன்பட்டியில் த.வெ.க. நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தில் பங்கேற்க இன்று விஜய் சேலம் செல்கிறார். அவர் திறந்த பஸ்ஸில் நின்றபடி பேச உள்ளார். சேலம் மாவட்டத்தில் உள்ள 11 சட்டசபை தொகுதிகளில் இருந்து 5000 நிர்வாகிகளுக்கு மட்டுமே கூட்டத்தில் கலந்து கொள்ள அனுமதி சீட்டு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு 260 பேர் உயிரிழந்த அகமதாபாத் விமான விபத்து ஒரு தொழில்நுட்ப கோளாறு அல்ல, மாறாக விமானியின் திட்டமிட்ட செயல் என்று இத்தாலிய நாளிதழான கொரியர் டெல்லா செரா அண்மையில் வெளியிட்ட செய்தி அறிக்கை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் விமான விபத்து குறித்து புலனாய்வு அமைப்பு விளக்கம் அளித்துள்ளது. அதில் அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து குறித்த விசாரணை இன்னும் முடிவடையவில்லை. இது தொடர்பாக ஊடகங்களில் வெளியாகும் செய்திகள் ஊகங்களே என்று தெரிவித்துள்ளது. முன்னாள் ராணுவ தளபதி எம். நரவானே எழுதிய புத்தகம் சர்ச்சையான நிலையில், ராணுவத்தில் பணியாற்றுபவர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்கள் புத்தகம் எழுதுவது குறித்து புதிய வழிகாட்டுதல்களை உருவாக்க மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் திட்டமிட்டுள்ளது. புதிய விதிகளின்படி முப்படைகளைச் சேர்ந்த வீரர்கள் அல்லது அதிகாரிகள் ராணுவம் தொடர்பான புத்தகங்களை எழுதுவதற்கு முன்பாக பாதுகாப்பு அமைச்சகத்திடம் முறையான முன் அனுமதி பெற வேண்டும். விரைவில் இந்த புதிய விதிகள் அமலுக்கு வர உள்ளதாக கூறப்படுகிறது. பல்வேறு ஊழல் வழக்குகளில் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் சிறை தண்டனை அனுபவித்து வருகிறார். ராவல்பிண்டியில் உள்ள அடியாலா தனிமைச் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவருடைய உடல்நிலை மோசமடைந்து வருவதாக அவ்வப்போது தகவல்கள் வெளியாகி வந்தன. இந்நிலையில் இம்ரான்கான் தனது வலது கண்ணில் 85% பார்வையை இழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. வங்கதேசத்தில் கடந்த 2024ஆம் ஆண்டு நடந்த மாணவர் போராட்டத்தால் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்தார். சுமார் 18 மாதத்திற்கு பிறகு நேற்று வங்கதேசத்தில் தேர்தல் நடத்தப்பட்டது. தாரிக் ரஹ்மான் தலைமையிலான வங்கதேச தேசியவாத கட்சியான BNP, அதன் முன்னாள் கூட்டாளியான ஜமாத் இ இஸ்லாமி ஆகிய கட்சிகளுக்கு இடையே நேரடி போட்டி நிலவியது. வாக்குப்பதிவு முடிந்ததும் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. தொடக்கத்தில் BNP கட்சிக்கும் ஜமாத் இ இஸ்லாமி கட்சிக்கும் இடையே கடும் போட்டி நிலவிய நிலையில் பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை விட அதிக தொகுதிகளில் BNP கட்சி அமோக வெற்றி பெற்றது. தாரிக் ரஹ்மான் முன்னாள் பிரதமர் காலிதா ஜியாவின் மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. தலைநகர் டெல்லியில் ஆசிய சாம்பியன்ஷிப் துப்பாக்கிச் சுடுதல் போட்டிகள் நடந்து வருகின்றன. ஆண்களுக்கான 50 மீட்டர் ரைபிள் 3 நிலைகள் போட்டியில் இந்திய வீரர் ஐஸ்வரி பிரதாப் சிங் தோமர் சிறப்பாக செயல்பட்டு தங்கப்பதக்கம் வென்று அசத்தினார். இந்த போட்டியில் இந்திய வீரர்கள் நீரஜ்குமார் வெள்ளியும் அகில் ஷியரோன் வெண்கலப் பதக்கங்களும் பெற்றனர். இந்த 3 இந்திய வீரர்களும் குழு போட்டியில் 1769 புள்ளிகளுடன் தங்கப்பதக்கம் வென்றனர்.